ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல பண்ணுங்க. இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்புறோம். பாப்பா ரெண்டு பேரையும் விட்டுட்டு வந்துட்டு நாங்கள் இன்னைக்கு போகிறோம். இன்னைக்கு காலையில் வந்துட்டு என்ன பிரேக்ஃபாஸ்ட்னு பார்த்தீங்கன்னா இட்லி, பேக் கேமராவில் காமிப்பேன், இட்லி, அதுக்கப்புறம் வந்துட்டு குடல் கறி. இன்னைக்கு அதுதான் வந்து காலைல பிரேக்ஃபாஸ்ட். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மத்தியானமாக வந்து கிளம்ப போகிறோம். எங்கள் மாமியார் வீட்டிலேருந்து தான் வந்துட்டு இது கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. அதுதான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
எங்கள் அம்மா வந்து நிறைய புடவை வச்சுருக்காங்க. அதுலேருந்து ஒரு புடவை வந்து எடுத்துகிட்டு வரலாம், ரீல்ஸுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். ஏற்கனவே நிறைய கட்டியிருக்கேன். சரி என்ன எடுத்துகிட்டு வர்றதுன்னு தெரியல. சரி நீங்கள் வேறு கேரளா சரி கட்டுங்க கட்டுங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்களா, கேரளா சரி இருந்தது, அதையும் எடுத்துக்கிட்டு அப்புறம் அப்படியே பார்த்துட்டு இருந்தேன் என்ன எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே ஒரு ரெண்டு மூணு சாரீ வந்து எடுத்துட்டு அப்படியே வந்துட்டேன். நிறைய புடவை எங்கள் அம்மா வச்சுருப்பாங்க. அதெல்லாம் அப்போ எடுத்தது, பழைய மாடல் தான் இருக்கும். ஆனால் நல்லாயிருக்கும், வேர் பண்ண கட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். நான் வந்துட்டு அப்பப்போ ஏதாவது ஒன்று என் ப்ளவுஸுக்கு வந்து மேட்சாக இருக்கிறத வந்து எடுத்து எடுத்து கட்டிப்பேன். அந்த மாதிரி தான். நான் வந்து பக்கத்தில் இருந்தேன்னா ஃபுல்லாக வந்து எடுத்துகிட்டு வந்துடுவேன். நான் தூரமாக இருக்குது, என்னால் வந்து எடுத்துகிட்டு வரவும் முடியல.
மதியானத்துக்கு வந்து சாப்பிட்றதுக்கு எங்கள் அம்மா வந்துட்டு ஈரல் தொக்கு வந்து ஈரல் தொக்கு வச்சிருக்காங்க.
அங்கே வந்து பார்க்கும்போதே இவ்வளோ புடவை வச்சுருக்காங்களே அப்படின்னு ஆகுது.
எங்கள் மாமியார் வந்து ஈரல் கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. காலையிலே வந்துட்டு அது என்ன மட்டனோட அந்த காலையில வந்து மட்டன் அந்த குடல் கறி வந்து அவங்க குழம்பு வச்சிருந்தாங்க மாமியார் வீட்டில். கொஞ்சம் கொடுத்துட்டு எங்களுக்கு வந்து ஈரல் கொஞ்சம் வாங்கி கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. அதை வந்து அப்படியே தொக்கு மாதிரி வந்து வச்சிருக்காங்க அம்மா. அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் காலையில உருளைக்கிழங்கு குருமா வந்துட்டு இட்லிக்கு எங்க அம்மா செஞ்சிருந்தாங்க. அதுதான் மத்தியானத்துக்கு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்பா வந்துட்டு இருக்காங்க.
எனக்கு வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்காக எங்கள் அம்மா வந்து தோட்டத்துலேருந்து கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் பறிச்சிட்டு இருக்காங்க. எல்லாமே அறுவடை ஆயிடுச்சு. கொஞ்சமாக அப்பப்போ காய்க்கும் இல்லையா, கத்திரிக்காவும் அந்த பக்கம் வந்து மிளகா இருக்குது, அது ரெண்டுத்தையும் எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வந்து கொடுத்தாங்க. வேணா நான் சொன்னேன், இந்த வெயிலில் போய் பறிச்சிட்டு இருக்கிறாங்க. சாயங்காலமாக கூட அன்னைக்கு முந்தா நாள் சாயங்காலமே பறித்து வச்சிருக்கலாம், அது கொஞ்சம் வாடிடும், ஃப்ரிட்ஜில் வைக்க முடியாது அப்படின்னு ஃப்ரெஷ்ஷாகவே எடுத்துகிட்டு போ அப்படின்னு வெயிலில் போய் பறிச்சிட்டு இருக்காங்க. கொஞ்சம் தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்கு வந்து அடுத்த நாள் இது, அதை தான் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஊருக்கு போயிட்டீங்களா, வந்துட்டீங்களா, என்ன பண்றீங்க, லைஃப் எல்லாம் எப்படிங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஊருக்கு வந்தது பார்த்தீங்கன்னா எங்கள் ரெண்டு பேருக்குமே உடம்பு சரியில்லாமல் போச்சு.
ஊருக்கு போயிட்டுலாம் வந்துட்டோங்க. நேத்து திங்கக்கிழமை சண்டே வந்துட்டு நான் மத்தியானம் கிளம்பி திங்கக்கிழமை நைட் எல்லாமே வந்து ஊர்ல இருந்து வந்தாச்சு. வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எனக்குமே வந்துட்டு உடம்பு சரியில்லை, அவருக்கும் உடம்பு சரியில்லை. எனக்கு வந்து காலில் வந்து என்னன்னு தெரியல, ரெண்டு காலுமே வந்து நடக்க முடியல, பெயினா இருக்கு. அவருக்கு பாத்தீங்கன்னா Food poison மாதிரி ஆயிடுச்சு. அதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஏன்னா ரெண்டு பேருக்குமே எப்படியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு, நான் எனக்காக எதுவும் காமிக்கல, மூவ் மட்டும் வந்துட்டு நான் வாங்கி தடவி இருக்கேன். அப்புறம் பேண்டேஜ் ஒட்டியிருக்கேன். சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுறேன், பார்க்கலாம். அவருக்கு தான் பார்த்தீங்கன்னா வாமிட்டு, அதுக்கப்புறம் ரொம்ப பயங்கரமான பெயின், வயிற்றுல வந்து ரொம்ப பயங்கரமாக பெயினாக இருந்துச்சு. அப்புறம் கூட்டிகிட்டு போய் இன்ஜெக்ஷன், அதுக்கப்புறம் டேப்லெட்லாம் கொடுத்தேன். இப்போ வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல. ரெண்டு நாளாக வந்துட்டு அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக கஞ்சி தான் வந்து கஞ்சி பிரெட் இப்படி தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதான் வாயெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் வந்து ரசம் வச்சு கொடுக்கல, எனக்கு பயமா இருக்கு. ஏன்னா அவ்வளோ பெயினாக இருந்துச்சு அவருக்கு. மறுபடியும் ஏதாவது குழம்பு ஏதாவது சாப்பிட்டு மறுபடியும் வந்துட்டு பெயின் வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்ன பண்ணேன், புளி மட்டும் வந்து பார்த்தீங்க, சரி புளி சேர்க்காம நான் வந்து தக் புளி வந்து சேர்க்காம வெறும் தக்காளி மட்டும் வேக வச்சு வச்சிருக்கேன். அதுலதான் ரசம் பண்ண போறேன். அதுக்கப்புறம் எனக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வெறும் ரசம் சாப்பிட்றதுல கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கு. அதனால கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு தொக்கு மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இதனால தான் வந்து நான் ரெண்டு மூணு நா நாலஞ்சு நாளாகவே வந்து பார்த்திங்கன்னா லைவ் வரல, வீடியோஸும் வந்து சரியாக போடலை. ஏன் போடலைன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. ரெண்டு பேருக்குமே வந்து உடம்பு சரியில்லை. பரவாயில்ல, இப்போ ஓகே தான், இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. இனிமேல் வந்து கண்டிப்பாக வீடியோஸ் வரும், லைவும் வரும், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள் வீடியோவுக்கு. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.